என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிருக்காங்க. என் மாமன் காட்டினா அப்பாவும் நம்ம உன்னை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன் வீடியோ பார்த்து ரசிக்கிறவங்கப்பான்னு. இன்னும் 2 வருஷம் தான் ராஜா, இன்னும் 2 வருஷம் தான் வந்துட்டேன். நான் தான் ஒரு பையனை விட மாட்டேனே. மொதல் கையெழுத்து என்னன்ற நான் தீர்மானிக்கிறேன். ஏடா பயலுல, பள்ளிக்கூடம் முடிஞ்சு கல்லூரி போய் வேலைக்கும் போயிட்டீங்க.
ஆமாண்ணா.
எனக்கு ஓட்டு போடலை கடைசியா.
ஆ.
படிச்சுக்கிருக்காங்க பள்ளிக்கூடத்தில், வருவாங்கல்ல, அப்போ இருக்கிறாங்க யாருன்னு காட்டுறேன். என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்துல இருக்காங்க. என் வீடியோ பார்க்குறாங்களாமா, பேசுறத பார்க்குறாங்க. அடுத்து 2 வருஷம் நானும் கடைசி வரைக்கும் ஓட்டே போடலையாடா நீங்க பைத்தியக்கார பயிரா. எனக்கு வந்துட்டேன் 2 வருஷம் ராஜா, வாய்ப்பு இல்லை. 2 வருஷம் என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்தில் இருக்காங்க.